முகலாயர்களுடைய போர்களை கொடுத்துட்டு அதை கால வரிசைப்படுத்துக அப்படின்னு தெரி சொல்லியிருக்காங்க. அந்த போர்கள் நடந்த ஆண்டுகள் தெரிஞ்சால் தான் நம்மளால் கால வரிசைப்படுத்த முடியும். பதினொன்றாம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் பதினாலாவது பாடம் முகலாய பேரரசு, அதில் கொடுத்துருப்பாங்க தெளிவாக. முதலாம் பானிபட் போர் எப்போ நடக்குது அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் நடக்குது. அதில் தான் பீரங்கி படையை அறிமுகப்படுத்துறாரு. பாபர் தான் ஜெயிப்பார் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. அடுத்து கான்வா போர் அதுக்கு அடுத்த வருஷமே நடக்குது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில். மேவார் அரசனாக இருக்கக்கூடிய சித்தூருடைய ராணா சங்காவை தோற்கடிக்கிறார். பாபர் இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா போர்களையும் பாபர் தான் ஜெயிச்சிருப்பார் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. அடுத்ததாக இருபத்தெட்டில் சந்தேரி போர் மேதினி ராயை தோற்கடிச்சிருப்பார், அது நம்ம கேட்கல. காக்ரா போரில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது முகமது லோடி அவருடைய மருமகன் சுல்தான் நஸ்ரத் ஷா இவங்க ரெண்டு பேரும் சதி செஞ்சுருப்பாங்க, அவரை தோற்கடிச்சிருப்பார். இந்த நாலு போர்களும் பாபருடைய மிக முக்கியமான போர்கள். அதுக்கு அடுத்த வருஷம் இருபத்தொம்போது முப்பதில் இறந்துருப்பார். சௌசா போருங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதில் ஹிமாயூனுக்கும் ஷெர்கானுக்கும் நடக்கும். ஆனால் அதில் ஹிமாயூன் தோற்றுருப்பார், முப்பத்தி ஒம்போதில் நடக்கும். ஸோ இருபத்தாறு அப்படிங்கிறத முதல்ல, அப்போ நாலு மூணு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் சி தான் விடை. முதலாம் பானிபட் போர், கான்வா போர், கோக்ரா போர், சௌரா போர். இந்த மற்ற மூணு வந்து பாபரோடது, அது வெற்றியாக முடியும். சௌசா போர் மட்டும் ஹிமாயூனோடது தோல்வியில் முடியும். ஸோ இது வந்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமில் கேட்டது. இந்தியாவோட வரலாறு பண்பாட்டில் முகலாயர்கள் டாப்பிக்கில் இந்த கேள்வி கேட்பாங்க.